என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருக்கும் பதிவு பெருமாள் கோவில்களில் நம் தலையில் வைக்கப்படும் சடாரியோட வரலாறு, அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். உங்களுக்கு பெருமாளை ரொம்ப பிடிக்கும்னா ஓம் நமோ நாராயணா என்று பதிவிடுங்கள். பெருமாள் கோவில் என்றாலே ஏலக்காய் மணக்கும் துளசி தீர்த்தமும் சிரம் தாழ்த்தி பெறும் சடாரி ஆசையும் தான் நம் எல்லோர் நினைவுக்கும் வரும். எதற்காக ஏன் இந்த சடாரியை தலைமேல் வைக்கப்படுகிறது? இதன் தத்துவம் என்ன தெரியுமா? பெருமாளை சேவித்த பிறகு பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் செய்ய தலையில் வைக்கப்படும் சடாரி என்ற மகுடத்தை கவனித்து பார்த்தால் அதன் மேல் இரண்டு பாத சுவடுகள் பொறிக்கப்பட்டிருப்பதை நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியும். மதிப்பிற்குரிய திருமுடியின் மீது திருவடிகள் எப்படி? பெருமாள் ஆலயங்களில் இதன் தாத்பரியம் மற்றும் காரணம் என்ன என்பதை பற்றி நாம் இந்த வீடியோவில் விரிவாக தெரிந்து கொள்வோம். முன்னொரு சமயம் தாம் வாசம் செய்யும் வைகுண்டத்தில் ஸ்ரீமன் நாராயணன் சயன நிலைக்கு செல்ல ஆயுத்தமாகும் முன்பு தன்னுடைய சங்கு, சக்கரம், திருமுடி ஆகியவற்றை எடுத்து ஆதிசேஷன் மீது வைத்தாராம். திடீரென்று தன்னை சந்திக்க வந்த முனிவர்களின் குரல் கேட்ட பாம்பு படுக்கையிலிருந்து அவசரமாக எழுந்து சென்ற பரந்தாமன் வழக்கத்திற்கு மாறாக தனது பாதுகைகளையும் ஆதிசேஷன் அருகில் சயன அறைக்குள்ளேயே விட்டுவிட்டாராம். ஆதிசேஷன் மீது ஒய்யாரமாக சங்கும் சக்கரமும் கிரீடமும் அமர்ந்திருந்தன. அருகிலேயே பாதுகைகளும் இருந்தன. அவற்றிற்கு பிடிக்கவே இல்லை. பாதுகைகள் தங்களுக்கு சமமாக இங்கு இருப்பதா என எண்ணி அவை பாதுகைகளை பார்த்து கர்வத்துடனும் கௌரவத்தால் உயர்ந்த நாங்கள் இருக்கும் இடத்தில் ஊசியில் புரளும் நீ எப்படி இங்கு இருக்கலாம் என்று கேட்டனவாம். இது எங்கள் தவறில்லை, பகவான் தான் எங்களை இங்கே விட்டு சென்றார் என்றன பாதுகைகள். அவற்றை காதில் வாங்காமல் பகவான் திருமுடியை அலங்கரிப்பவன் நான், கரங்களை அலங்கரிப்பவன் சங்கும் சக்கரமுமே. எனவே ஆதிசேஷன் மீது அமரும் அருகதை எங்களுக்கு மட்டுமே உண்டு. பாதத்தை அலங்கரிக்கும் கேவலமான பாதுகையான உங்களுக்கு இங்கே இருக்க அருகதையே இல்லை என்று சங்கும் சக்கரமும் சொன்னதாம். உங்கள் வழக்கமான இடத்திற்கு போய்விடுங்கள் என்று கோபத்துடன் சொன்னது கிரீடம். இதுவரை பொறுமையாக இருந்த பாதுகைகள் கிரீடம் இப்படி சொன்னதுடன் கோபத்துடன், நாங்கள் பாதங்களை அலங்கரிப்பவர்கள்தான், ஆனால் கேவலமானவர்கள் அல்ல. மகரிஷிகளும் தேவர்களும் பகவானின் பாதங்களில் தங்களின் திருமுடிகளை படும்படி நமஸ்கரித்து வணங்குகிறார்கள் தவிர உங்களை தழுவி தரிசிப்பது இல்லை. புனிதமான திருவடிகளை அலங்கரிக்கும் நாங்களும் புனிதமானவர்கள்தான் என்று பதிலுக்கு வாதித்தது பாதுகைகள். கிரீடத்துடன் சங்கும் சக்கரமும் சேர்ந்து கொண்டதால் தனித்து நின்ற பாதுகைகளால் ஏளன பேச்சை தாங்கிக் கொள்ள முடியாமல் பகவான் எப்ப வருவார், அவரிடம் முறையிடலாம் என்று கலங்கி காத்து நின்றதாம். பகவான் வந்ததும் அவர் பாதத்தில் கண்ணீர் சிந்தி பாதுகைகள் முறையிட்டனவாம். இங்கே நடந்ததை நான் அறிவேன், என் சந்நிதியில் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது என்பதை உணராமல் கிரீடமும் சங்கும் சக்கரமும் கர்வம் கொண்டு புனிதமான உங்களை துரத்தியதன் பலனை அனுபவிக்க வேண்டும் என்று சாபமிட்டாராம். தர்மத்தை நிலைநாட்ட ஸ்ரீ ராம அவதாரம் நிகழும் பொழுது சங்கும் சக்கரம் எனது சகோதரர்களாக பரதன் சத்துருக்கன் என்ற பெயரில் அவதரிப்பார்கள். அந்த அவதாரத்தில் நான் அரச பதவியை ஏற்று சிம்மாசனத்தில் அமர முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அப்பொழுது இந்த திருமுடியை சிம்மாசனத்தில் வைத்து அதன் மீது பாதுகைகளான உங்களை வைத்து சங்கும் சக்கரமும் பதினான்கு வருடங்கள் உங்களை பூஜிப்பார்கள். அவரவர் வினைக்கேற்ப அவரவர் தேடிக்கொள்ளும் பயனே இது என்றாராம் பரந்தாமன். அதன்படியே ஸ்ரீராம அவதாரத்தில் அவரது பாதுகைகளை சிம்மாசனத்தில் அமர்த்தி ஆட்சி புரிந்ததே நாம் அனைவரும் அறிந்ததே. திருமுடி ஒரு வகையில் உயர்ந்தது எனில் பெருமாளின் திருப்பாதங்களை அலங்கரிக்கும் பாதுகைகளும் மற்றொரு வகையில் மிகவும் உயர்ந்தவையே. இன்னும் சொல்லப்போனால் பாதம் பற்றி சரணாகதி அடையும் விதமாக நமது பார்வை பெருமாளின் திருப்பாதங்களையே முதலில் நாடும். பாத சுவடுகளை தாங்கி சடாரி எனும் மகுடத்தை நம் தலையில் வைத்துக் கொள்ளும் பொழுது நம்முடைய நான் என்ற ஆணவமும் அகங்காரமும் அழிய வேண்டும். சடாரி சாதித்தலின் பின்னணியில் உள்ள தாத்பரியமும் இதுவே ஆகும். இறைவனுக்கு முன்னே அனைவரும் ஒன்றே. அவன் சன்னதியில் பணக்காரன் ஏழை, உயர்ந்த தாழ்ந்த என்ற பாகுபாடுகள் இல்லை என்ற தத்துவத்தை நமக்கு உணர்த்தவே பெருமாள் கோவில்களில் நமக்கு சடாரி வைக்கப்படுகிறது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.